தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமாக மூடி சீல் வைத்துள்ள தமிழக அரசின் நடவடிக்கையை போராட்டக்காரர்கள் வரவேற்றுள்ளனர். இதுகுறித்து அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
மேல்முறையீடு செய்வதோ அல்லது நீதிமன்றத்தை அணுகி தொழிற்சாலை நடத்துவதற்கு எந்த விதத்திலும் தமிழ்நாடு அரசு ஒத்துழைக்காதபடி தொடர்ந்து இந்த தொழிற்சாலை மூடுவதற்கு, இந்த நிரந்தரமாக மூடுவதற்கு இந்த தமிழ்நாடு அரசு உறுதுணையாக நிற்க வேண்டும்.
இவ்வளோ உயிர் போக முன்னாடி அந்த ஸ்டெர்லைட்டை இழுத்து மூடினா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் மனசு ரொம்ப வேதனையில இருக்கு. அரசாங்கம் இதுவரை முடிவெடுத்த அரசாங்கத்துக்கு ரொம்ப நன்றி.
சுதந்திரம் பெற்ற தியாகிகள் போல இந்த ஸ்டெர்லைட் தூத்துக்குடி மக்கள் காற்றுக்காக பாடுபட்ட அந்த தியாகிகளை எங்கள் வாழ்நாள் முழுவதும் நிச்சயமாக நினைத்துக் கொண்டிருப்போம். அந்த தியாகிகளை நாங்கள் மண்ணுக்குள் இந்த உடல் செல்லும் வரை அந்த தியாகிகளை எங்கள் உள்ளத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
சந்தோஷப்பட வேண்டிய கருத்து தான், ஆனால் சந்தோஷப்பட முடியல. இன்னும் நிறைய உயிர்கள், மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய உயிரும் போயிருக்கு. அதனால சந்தோஷப்பட முடியல. ஆனால் இது மூணு சந்தோஷம்தான், சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் சந்தோஷப்பட முடியல, மனசு கஷ்டமா இருக்கு.
ஒரு பதிமூணு பேர் உயிரை கொடுத்து தான் இந்த ஆலையை நிரந்தரமாக மூடணும் அப்படிங்கிற ஒரு இது ஒரு முடிவை எடுத்து முடிவாகி போச்சு. ஆனால் அவங்களோட ஆத்மா சாந்தியடைய நாங்கள் சாந்தியடைய நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம்.
எங்களுக்கு எங்கள் சுதந்திரம் கிடச்சிட்டு, எங்கள் பூமி திரும்ப கிடச்சிட்டு எங்களுக்கு ந ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் பன்னிரெண்டு பதிமூணு உயிர் பலியாகிட்டு, இந்த உயிர் பலியானது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
இதை மூடுறதுக்கு உத்தரவிட்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், இதை மூடிய மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், உறுதுணையாக இருந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஐயா அவர்களுக்கும், தூத்துக்குடி மக்களின் சார்பாக, அந்த இறந்த பதிமூணு பேரின் சார்பாகவும், அடிபட்டு கிடக்கும் தமிழ் சொந்தங்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.